உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே யார் இந்த தனுசு ராசிக்காரர்? சக்தியோடு பக்தி கலந்த வாழ்க்கையை நடத்தக்கூடியவர், பக்தியால் சக்தி பெறக்கூடியவர். எவ்வளவு வேதனை சோதனை வந்தாலும் தாண்டி சாதனையை செய்யக்கூடியவர். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு உள்ளடங்கிய 9 வாதங்கள் என்ன? மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படி என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். தனக்கு கிடைத்திருக்கும் தெய்வீக அருளை அனைவருக்கும் தர விருப்பப்படும் தனுசு ராசியினரே, நீங்கள் இறை நம்பிக்கை அதிகம் உடையவர். இந்த ஆகஸ்ட் மாதம் அனைத்து கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்கும் சூழ்நிலை உண்டாகும். சுக்கிரனின் சஞ்சாரம் பணவரத்தை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் செலவுகள் உண்டாகும். எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதி நிலை உயரும். கடன் பிரச்சனைகள் குறையும். தொழில் போட்டிகள் விலகும். வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். குதூகூலம் அதிகரிக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். தொல்லைகள் நீங்கும். பெண்களுக்கு எதையும் எளிதாக செய்து முடிக்கும் திறமை உண்டாகும். பயணங்கள் வெற்றியை தரும். கலைத்துறையினருக்கு யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது.
மற்றவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலைகள் உண்டாகும். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். இதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்த்து எடுத்துக்கொண்ட காரியங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்த போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதல் முயற்சி பலனளிக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மூலம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தொழில் வியாபாரம் சிறப்படை. வியாபார வளர்ச்சிக்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாய் முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். நீண்ட தூரம் பயணங்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சக பணியாளர்கள் மூலம் உதவியும் கிடைக்கப்பெறும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூராட நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்தில் உற்சாகம் இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நிலை காணும். பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். பேச்சின் இனிமையான சாதுரியத்தால் எளிதில் காரியங்கள் கைகூடும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திராடம் 1ஆம் பாதம் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் ஏற்படும். போட்டிகளிலே பங்கு பெற ஆர்வம் உண்டாகும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக முயற்சிகள் பரிகாரங்கள் என்னென்ன? நவகிரக குருவை வியாழக்கிழமைகளில் வணங்கி எல்லா கஷ்டங்களும் நீங்கி சுகம் உண்டாகும். கல்வியிலே தேர்ச்சி கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 3, 4, 5, மேலும் 31. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 24, 25. இந்த மாதத்திலே அவர்களுக்கு உண்டான 5 பெயர்ச்சிகள். 2 சுக்கிரனுக்கு சொந்தமானது, ஒன்று புதனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று செவ்வாயுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சூரியனுடைய பெயர்ச்சி கலந்து இவர்களுடைய வாழ்க்கையிலே தாக்கங்களை ஏற்படுத்தி இன்ப துன்பத்தை கொடுக்கும். இந்த ராசியினுடைய அதிர்ஷ்டமான திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் 3, 9, 1, 5 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையில் 6 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் பெறலாம்.
மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே ஜோதிட சிறு குறிப்பு, பஞ்சாங்கம் குறிப்பு, கோச்சார குறிப்பு, மேலும் பரிகாரங்களின் பலனும் குறிப்பு என்று 6 பகுதிகளை உள்ளடங்கிய அற்புதமான பயன் தரும் வகையிலே அந்த தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம் என்று கூறி சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவானது என்பதை கருத்தே கொண்டு தனிப்பட்ட ஜோதிட பலன், எஞ்சோதிட பலன், வாஸ்து ரீதியான பலனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.